இணையம் நம் வாழ்க்கையின் ஒரு அங்கமா ஆகிடுச்சு. ஆனா இதை யார் உருவாக்கினாங்க? யாருக்கு சொந்தம்னு யோசிச்சிருக்கீங்களா? இணையம்னு சொல்றது உலகம் முழுக்க இருக்கிற கணினிகளை இணைச்சு வச்சிருக்கிற ஒரு பெரிய நெட்வொர்க். இது ஒரே நாள்ல உருவானது இல்ல. பல வருஷங்களா விஞ்ஞானிகள், பொறியாளர்கள் கஷ்டப்பட்டு உருவாக்கினது. Tim Berners-Lee, Robert Kahn, Vint Cerf. இந்த மூணு பேரும்தான் இன்டர்நெட்டுக்கு அப்பாங்கன்னு சொல்லலாம். டிம் பர்னர்ஸ் லீன்னு ஒருத்தர் உலகம் முழுக்க இருக்கிற மக்கள் எளிதா தகவல் பகிர்ந்துக்கணும்னு நினைச்சார். அதுக்குதான் வொர்ல்டு வைடு வெப் WWW னு ஒன்னு கண்டுபிடிச்சார். இதுதான் இன்டர்நெட்டுக்கு அடிப்படை. Robert Kahn, Vinton Cerf இந்த தகவல்கள் எப்படி ஒரு கணினியிலிருந்து இன்னொரு கணினிக்கு பாதுகாப்பா போகும்னு கண்டுபிடிச்சாங்க. இப்போ நீங்க கேட்பீங்க, இந்த இணையம் யாருக்கு சொந்தம்னு. உண்மை சொல்லணும்னா இது யாருக்கும் சொந்தம் இல்ல. இது காத்து மாதிரி. எல்லாருக்கும் கிடைக்கும். ஒருத்தர் மாத்திரம் உரிமை கொண்டாடுறது இல்ல. கடைசியா ஒரு கேள்வி, உங்களுக்கு தெரியுமா எந்த நாட்டுல இன்டர்நெட் வேகம் அதிகமா இருக்கும்னு? கமெண்ட் பண்ணுங்க.